வணக்கம். இன்னைக்கு கிளாஸில் செந்தமிழ் என்று அழைக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் பற்றி பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் செந்தமிழ் செல்வர் அப்படின்னா யாரு? தேவநேய பாவாணர். சரிங்களா? செந்தமிழ் செல்வர்னா யாரு? தேவநேய பாவாணர். செந்தமிழ் ஞாயிறுனா யாரு? இவரும் அதே தான், தேவநேய பாவாணர். சரிங்களா? இவருக்கு நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்குது. இது அதிக சிறப்பு பெயர்களை கொண்ட கவிஞர் அல்லது புலவர்னா யாரு? தேவநேய பாவாணர். சரிங்களா? அடுத்து செந்தமிழ் செம்மல், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா G U Pope, George Uglow Pope அப்படின்னு பேர். சரிங்களா? அடுத்து செந்தமிழ் தேசிகர், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமா முனிவர். வீரமா முனிவர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி என்ற இயற்பெயர் கொண்ட வீரமா முனிவர். அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தமிழ் அந்தணர், இவர் யாரு? செந்தமிழ் அந்தணர்னாலும் தமிழ் திரு அப்படின்றனாலும் யார் தான்? ரா இளங்குமரனார். சரிங்களா? ரா இளங்குமரனார். அடுத்தது தவத்திரு. இங்க பாருங்களேன், தமிழ் திரு, இங்க தவத்திரு. தமிழ் திருனா ரா இளங்குமரனார், தவத்திருனா யாரு? குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார். சரிங்களா? தெரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து ஒரே மாதிரியே வர்றதுனால எக்ஸாமில் கேட்கலாம், குழப்பறதுக்காக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, தெரிஞ்சுங்க. அப்புறம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. எக்ஸாம் நெருங்கிட்டு ஜூலை பன்னெண்டு எக்ஸாம்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லா படிங்க. உங்களுக்கான எல்லா இலக்கண கிளாஸு, மேக்ஸு, ஜிகே எல்லாத்தையும் நான் போட்டுடுறேன், தெரிஞ்சுங்க. சரிங்களா? Thank you.